Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்க்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர் வீடியோங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் அன்னபூர்ணாக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம விஆர் ஃபேஷன்ஸ் தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். பாருங்கள், ஆஃப்டர்நூன் லஞ்ச் பிரேக்லேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரஷ்ன்னு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்னாவே எல்லாத்துக்குமே தெரியும், ஆஃபர்ஸ் தாங்க. எப்போதுமே ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கும். இந்த வாரம் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக ஸ்பெஷலான ஆஃபர் போயிட்டுருக்குங்க. அதுவும் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குர்த்திஸ் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கவுன் டைப் குர்த்திஸ் இருக்குது, ஃபீடிங் குர்த்திஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் tissue kurtis, two piece set kurtis, night wear sets, இது மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். பிராண்டட் குர்த்திஸ் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலுமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிராண்டாக இருக்குன்னு. இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் அக்டோபர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குங்க. ஸோ சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்க வீடியோ தான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு போகும்போது உங்கள் கலெக்ஷன்ஸ் வேறு வேறு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்துருந்துச்சுங்க. வீடியோ எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ். அதெல்லாமே நீங்கள் வீடியோ எண்டில் பார்ப்பீங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவுன் டைப் குர்த்திஸ் தான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக் பேட்டர்ன்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், எது எடுத்தாலுமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. சான்ஸே இல்லை. இந்த ப்ரைஸ் நீங்கள் வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்ம விஆர் ஃபேஷன்ஸை கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், டிஷ்யூ டைப் குர்த்திஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்கள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்கள் சைஸஸ் அவைலபிளாக நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு குர்த்திஸ் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் குர்த்திஸுங்க. ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், டபுள் எக்ஸ்எல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சைஸஸ் அதிலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு எல்லா பேட்டர்ன்லையும் வச்சுருக்காங்க. ஃபேப்ரிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. சில்க் காட்டன்லேருந்து உங்களுக்கு காட்டன், ரயான், இதில் பாருங்க டிஷ்யூ டைப்பு, உங்களுக்கு எல்லா டைப்ஸும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. எல்லா வெரைட்டிலையும் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோடய வந்துருங்க. எந்த குர்த்தி எடுத்தாலுமே உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோடு வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்யூ குர்த்திஸ்லாம் நீங்கள் சொன்னால் வெளியே போய் கேட்டு பாருங்க. ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு நீங்கள் எந்த ஷாப்லையுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஹோல்சேல் ஷாப்பில் கூட இந்த ரேட்டுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்ம விஆர் ஃபேஷன்ஸில் அடித்து நொறுக்கி கொடுத்துட்ருக்காங்கன்னு தான் சொல்லலாம் ப்ரைஸஸ் எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், நைட் வேர் செட்ஸ் உங்கள் செட் வைஸ் வச்சுருக்காங்க. டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சேர்த்து பார்த்தோன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு நியூ கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பாருங்க, பிராண்டடுங்க. நெக்ஸ்ட்டுங்கிற பிராண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான ஃபேப்ரிக்கில் இருக்குங்க. எல்லாம் பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது ஃபேப்ரிக். பாப்கார்ன் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோடையே வந்துடும். எது எடுத்தாலுமே ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய டிசைன்ஸ் கூட இருக்குது. சைஸஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுவும் பாருங்கள், ரொம்ப அழகாக உங்களுக்கு ஆரஞ்சு கலரில்.
ஒயிட் கலர் பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் டெய்லி வேர் ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு பிராண்டட் குர்த்திஸ் நம்ம விஆர் ஃபேஷன்ஸில் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக போய் அவைல் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளிக்காகவே ஸ்பெஷலாக வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எல்லாமே சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், பிராண்டடில் சொன்னால் நம்பவே முடியாது. இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் கூட பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு பிராண்டட் குர்த்திஸ் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்லேருந்து பார்த்துட்ருக்கோங்க வீடியோ. பாருங்கள், எல்லா சைஸஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணிப்பாங்க. டபுள் எக்ஸல் குர்த்திஸே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு வந்து ஸ்லீவ் கொடுத்துருக்காங்கன்னு. ரொம்ப அழகாக கோல்டன் பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குது இந்த குர்த்தி. நீங்கள் தாராளமாக ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் தாராளமாக இந்த மாதிரி குர்த்திஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா maroon and golden colour combination கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், லைட் ஷேட்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா blue, yellow and white colour பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. பட்டன் டைப் கொடுத்துருக்காங்க பாருங்க சென்டரில். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் குர்த்திஸ் உங்களுக்கு வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் இருக்காதுங்க. ஸ்பெஷலாக தீபாவளிக்காக இந்த ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் போகும்போது பார்த்தீங்கன்னா பல்க் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. டெய் டெய்லியுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் போகும்போது இருக்க கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான உங்களுக்கு வந்து காட்டன் ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுவும் அழகாக பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ வந்திருக்குங்க. நியூவாக வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், த்ரீ எக்ஸ்எல் சான்ஸே இல்லை. இந்த த்ரீ எக்ஸ்எல் பீஸ்லாம் வந்து கண்டிப்பாக பிராண்டடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ஆனால் நம்ம விஆர் ஃபேஷன்ஸில் வெறும் ஒன் டபுள் நைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்கள், டிஷ்யூ டைப் குர்த்திஸ். இந்த குர்த்திஸும் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோடய வந்துருங்க. ஆனால் ஸ்லீவுக்கு லைனிங் வராது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் வரைக்கும் உங்களுக்கு லைனிங் கொடுத்துருப்பாங்க. சைஸஸ் அதிலே மென்ஷன் பண்ணிப்பாங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சைஸஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். டிஷ்யூ டைப் குர்த்திஸ் கூட அவைலபிளாக இருக்குது. L to double X L, triple X L வரைக்குமே சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம விஆர் ஃபேஷன்ஸை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாதுங்க. நீங்கள் டேரெக்ட் விசிட் பண்ணி மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் டைப்பில் பாருங்கள், எவ்வளோ அழகாக உங்களுக்கு வந்து பீட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. பட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க குர்த்திஸ். இது பாருங்க, டபுள் எக்ஸ்எல்ல சான்ஸே இல்லைங்க. ஹோல்சேல் கடையில் கூட இந்த மாதிரி விலைக்கு நீங்கள் வாங்க முடியாது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில். அதுவும் நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்னாவே தெரியும், எப்போதுமே வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ டைப் குர்த்திஸ் இதெல்லாம் பாருங்கள், டூ பீஸ் செட் வந்து நம்பவே முடியாத ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். பாருங்கள், எவ்வளோ அழகாக பிரிண்டடில் கொடுத்துருக்காங்கன்னு. பேண்ட் பார்த்தீங்கன்னா பலோசோ டைப் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. சராரா டைப் கூட பேண்ட் அவைலபிளாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாமே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் நீங்கள் எடுத்துருக்காங்க. ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த விலைக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்ம ஹோல்சேல் கடைகளும் இந்த மாதிரி ரேட்டுக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு அடித்து நொறுக்கி ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் ஸ்பெஷலாக தீபாவளிக்காகவே கொடுத்துட்ருக்காங்க. இந்த ரேஞ்சில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து எந்த காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுங்க. அந்தளவுக்கு குவாலிட்டி வந்து சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள், டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ரெட் கலரில் உங்களுக்கு அழகாக வந்து நெக் போர்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. லார்ஜ் சைஸ்லேருந்து எல் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்கள் சைஸஸ் அவைலபிளாக. பேண்ட் பாருங்கள், உங்களுக்கு ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக டூ பீஸ் செட் வந்து உங்களுக்கு வந்து வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. பேண்ட் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது. பலாசோ டைப்பில் உங்களுக்கு ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேண்ட்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் டெய்லி வேறு ஆஃபீஸ் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், எல்லோ கலரில் உங்களுக்கு அழகாக வந்து யோக் பார்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேண்ட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து சூப்பரான குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோங்க. சைஸஸ் வந்து எம்லேருந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்குமே சைஸஸ் இருக்குது. இந்த குர்த்தி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு அழகாக வந்து சூப்பராக ஹேங்கிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவில் பாருங்கள், உங்களுக்கு ஸ்லீவ்லேயும் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவில் வந்து உங்களுக்கு அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான் நம்ம விஆர் ஃபேஷன்ஸில் இப்போ அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் மட்டுமே இருக்குங்க. ஸோ சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளூ கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. உங்கள் ஒர்க் பாருங்கள், நெக் போர்ஷனில் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. டேரெக்டாக விசிட் பண்ணி மட்டும்தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது பாருங்கள், பேபி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸ்லீவ் பாருங்கள், எவ்வளோ அழகாக உங்களுக்கு வந்து டேசல் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு. ஃபுல்லாக உங்களுக்கு நெக் போர்ஷனில் ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். M L X L double X L triple X L வரைக்குமே சைஸஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுவும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப அழகாக உங்களுக்கு வந்து ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவில் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க பிரிண்டட் ஒர்க்கில். பேண்ட் பாருங்கள், இது மாதிரி உங்களுக்கு வந்து செக் டைப் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். டெய்லி வேறு ஆஃபீஸ் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ரெட் கலரில் சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக பிரிண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கீங்க பாருங்கள். கீழேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரிண்டாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் வந்து டெய்லி வேறு ஆஃபீஸில் இருக்குது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. டேரக்ட் விசிட் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் மட்டுமே தான் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இனி பத்து நாள் மட்டும்தாங்க இருக்குது இந்த ஆஃபர். டெய்லி உங்கள் கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் வெறும் ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. Light light shade, dark shades எல்லா ஷேட்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப அழகாக பிங்க் கலரில் உங்களுக்கு ஒயிட் கலர் பிரிண்டட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பேண்ட் பேண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.